அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். குலதெய்வம் என்பது நம்மையும் நம் குலத்தையும் காக்கக்கூடிய ஒரு தெய்வம். நமக்கு இஷ்ட தெய்வம் ஆயிரம் இருந்தாலும் குலதெய்வத்தை நாம் முதலில் நினைத்து இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால்தான் அந்த இஷ்ட தெய்வமே நமக்கு தேவையான அருளையும் ஆசையும் வழங்கும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த குலதெய்வம் கோவில் இருக்கக்கூடிய மண்ணை வீட்டில் நம்ம குறிப்பிட்ட சில இடங்களில் வைப்பதன் மூலம் நமக்கு அமோகமான அதிர்ஷ்டங்களும் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வும் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
குலதெய்வம் என்பது அனைவருக்கும் உண்டு. உங்கள் குலத்தில் வாழ்ந்த ஒருவரை தெய்வமாக வணங்கக்கூடிய ஒரு வழக்கம்தான் குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசிமருவுக்கு நிறைவாக இருந்தால் அவங்க வாழ்க்கையில் எந்தவித குறையும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான ஆரோக்கியம், அவங்களுக்கு தேவையான செல்வம், சரியான காலகட்டத்தில் திருமணம், பிறகு குழந்தை பாக்கியம் அப்படின்னு நல்ல முறையில் அவங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கும். மேலும் குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசியும் நிறைவாக இருந்தால் அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனையை அவங்க எதிர்கொண்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய யோகமும் குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசியும் அவங்களுக்கு துணையாக இருக்கும். இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா முறையாக குலதெய்வம் வழிபாடு செய்கிறவங்களுக்கும் குறைந்தது ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது குலதெய்வத்தினுடைய நாமத்தை உச்சரிக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் எந்தவித குறையும் இல்லாமல் குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் குலதெய்வம் கோவிலில் இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான சில பொருட்களான பூ, விபூதி, குங்குமம், எலுமிச்சை பழம், இதனுடன் மண்ணையும் சொல்லலாம். குலதெய்வம் கோவில் இருக்கக்கூடிய மண்ணுக்கு அற்புத சக்தி உண்டு. அந்த மண்ணை நம்ம வீட்டில் குறிப்பிட்ட சில இடங்களில் வைப்பதன் மூலம் குலதெய்வமே நம்ம வீட்டில் குடியிருந்து நமக்கு தேவையான அருளையும் ஆசியும் வழிகாட்டுதலும் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரண மண்ணுக்கா இவ்வளோ சக்தி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு ஆழமாகவும் உறுதியாகவும் அந்த விஷயத்தை நம்புகிறோமோ அந்த அளவுக்கு அந்த சக்திக்கு பலம் அதிகம். குலதெய்வ வழிபாடு என்பது நம் குலத்தை காக்கக்கூடிய ஒரு வழிபாடு. நம் குலத்திலே வாழ்ந்தவரை வழிபடக்கூடிய ஒரு வழக்கம்தான் குலதெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசை நமக்கு கிடைக்க அந்த குலதெய்வத்தினுடைய மண்ணை நம்ம வீட்டில் குறிப்பிட்ட இடங்களை வைத்தோம்னு வச்சுக்கலாம், அற்புதமான சக்தியும் அதிர்ஷ்டமும் ஏற்படும். நம்ம வீட்டை நோக்கி பல்வேறு விதமான கந்திஷ்டிகள், எதிர்மறையான விஷயங்கள் வருது, நம்ம வீட்டை நோக்கி பல்வேறு விதமான துர்சக்திகள் வருது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய நிலை வாசல்லே அந்த துர்சக்திகளை தடுக்கக்கூடிய ஒரு பொருளை நீங்கள் குலதெய்வம் கோவிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கலாம். அதாவது மண். இந்த குலதெய்வம் கோவிலிருந்து எடுத்துகிட்டு வரக்கூடிய மண்ணை ஒரு மஞ்சள் துணியிலையோ இல்லது சிவப்பு துணியிலையோ நல்லா கட்டி செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில நிலைவாசல நீங்கள் கட்டி வைக்கணும். ஆண் தெய்வமாக இருந்தால் மஞ்சள் துணி, பெண் தெய்வமாக இருந்தால் சிவப்பு துணி. ஒரு கைப்பிடி அளவு மண், அதில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் எலுமிச்சம்பழத்தை போட்டு கட்டி நீங்கள் நிலைவாசலை வச்சிங்க அப்படின்னா எந்தவித தீய சக்தியாகவே இருந்தாலும் அதை தாண்டி உள்ள வராது. ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அந்த முடிச்சுக்கு நீங்கள் குலதெய்வ நாமத்தை உச்சரித்து நீங்கள் வழிபாடு செய்யணும். இவ்வாறு செய்வதன் மூலம் உங்கள் வீட்டை நோக்கி வரக்கூடிய கந்திஷ்டி, பில்லி, சூனியம், ஏவல், எதிர்மறையான விஷயங்கள், உங்களை அச்சுறுத்தக்கூடிய கெட்ட கனவுகள், உங்களை பயமுறுத்தக்கூடிய கெட்ட விஷயங்கள் கூட நிலைவாசலை தாண்டி உங்கள் வீட்டுக்குள் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குலதெய்வம் கோவிலிருந்து எடுத்துட்டு வந்த மண்ணை நீங்கள் அந்த குலதெய்வமாகவே பாவிப்பதால் உங்கள் வீட்டில் குலதெய்வமே குடியிருக்கும். குலதெய்வமே உங்கள் வீட்டில் இருக்குதுன்னா, ஒரு தெய்வமே உங்கள் வீட்டில் இருக்கும்போது அந்த தெய்வத்தை தாண்டி எந்த ஒரு தீய சக்தி உங்களுக்கு எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் உங்கள் வீட்டுக்குள் வரும். அடுத்த ஒரு இடமாக உங்களுக்கு ஆரோக்கியம் நிலைத்திருக்கணும். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுது. ஒரு சிலருக்குலாம் கொஞ்சமாக தான் சாரால் மழை பெய்யும். அந்த மழையில நனைஞ்சாலே ஜுரம் வந்துடும், சளி பிடிச்சிடும். கொஞ்சம் தூரம் தான் வண்டியில் போவாங்க, சின்ன விபத்து ஏற்பட்டு காலில் ரத்த காயம் ஏற்பட்டுடும். எல்லா குழந்தையும் நல்லா விளையாடும், ஆனால் நம்ம குழந்தைங்க மட்டும் தான் கீழே விழுந்து அடிபட்டுடும். இது போல் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னா, மேலும் வீட்டில் சமைச்ச உணவை நீங்கள் சாப்பிட்டா கூட ஃபுட் பாய்சன், உடல் உபாதைகள் ஏற்படும். இது போல உடல் சம்பந்தமான பாதிப்புகளும் நோய்களும் அடிகளும் தடுப்பதற்கும் குறைப்பதற்கும் நம்ம வீட்டு சமையல் அறையில் குலதெய்வம் கோவிலுடைய மண்ணை நீங்கள் வைக்கணும். அந்த மண்ணை நீங்கள் குலதெய்வமாகவே பாவித்து ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை குலதெய்வத்தின் நாமத்தை உச்சரித்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உடல் உபாதைகள் எதுவும் ஏற்படாத வண்ணம் அது காக்கும். நீங்கள் சமைக்கிற உணவு அவங்களுக்கு ஆரோக்கியமாகவும் சக்தியாகவும் கிடைக்கும். ஒரு வீட்டில் பூஜை அறையை நம்ம எந்த அளவுக்கு புனிதமாக பராமரிக்கிறோமோ அதே சம அளவு சமையல் அறையை நம்ம புனிதமாக பராமரிக்கணும். பூஜை அறையில் தெய்வங்கள் வீட்டிருப்பது போல சமையல் அறையிலும் தெய்வங்கள் வீட்டிருக்கும். பூஜை அறை என்பது நம்மளுக்கு ஆத்ம சக்தியும் மன வலிமையும் தரக்கூடிய ஒரு இடம். சமையலறை என்பது உடல் வலிமையும் உடலுக்கு தேவையான சக்தியும் தரக்கூடிய ஒரு இடம். இரண்டு சக்தியுமே ஒருத்தருக்கு இருந்தால் மட்டுமே அவரால் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். நீங்கள் சமைக்கக்கூடிய இடங்களில் குலதெய்வம் கோவிலிருந்து எடுத்துகிட்டு வந்த மண்ணை முடிச்சு போட்டு வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அற்புதமான சக்தி உங்களுக்கு ஏற்படும். ஒரு சிலருக்குலாம் நல்ல வருமானம் இருக்கும். ஒவ்வொரு மாதமும் குறைந்தது அறுபதாயிரம், எண்பதாயிரம், ஒரு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. இருந்தாலும் அவங்க மாத இறுதியில் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தள்ளப்படுவாங்க. மேலும் எவ்வளோதான் வருமானம் வந்தாலும் அவங்க வாங்கின கடனை அடைக்க முடியாத அளவுக்கு அவங்க இருப்பாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா பணவரவு இருந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய யோகம் இல்லாமல் இருக்கும். நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய செல்வம் இரட்டிப்பாகணும், அந்த பணம் மேலும் சொத்தை உங்களுக்கு சேர்த்து தரணும், செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் நகை, பத்திரம், பணம் வைக்கக்கூடிய இடத்தில் குலதெய்வம் கோவிலிருந்து எடுத்துகிட்டு வந்த மண்ணை நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்கள் செல்வம் பாதுகாக்கப்படும், வீண் விரயம் தடுக்கப்படும், மேலும் செல்வம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பொதுவாகவே செல்வத்தின் அதிபதிகளாக மகாலட்சுமி, குபேரர் சொல்லுவாங்க. குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இருந்தால்தான் இஷ்ட தெய்வத்தினுடைய அருளும் ஆசியும் கிடைக்கும். அந்த இடத்துல குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இருந்தால் செல்வத்தின் அதிபதிகளான மகாலட்சுமி, குபேரருடைய அருளும் ஆசியும் கிடைக்கப்பெற்று செல்வத்தில் வீண் விரயம் தடுக்கப்பட்டு நல்ல ஒரு உயர்வும் முன்னேற்றமும் ஏற்படும். அதனால் நீங்க செல்வம் வைத்திருக்கக்கூடிய இடத்தில் குலதெய்வம் கோவிலுடைய மண்ணை எடுத்துட்டு வந்து வைத்து முறையாக வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா செல்வத்தில் வீண் விரயங்கள் தடுக்கப்பட்டு நல்ல ஒரு முன்னேற்றமும் அதிகமாக சொத்துக்களும் செல்வங்களும் சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்க வேலை செய்யக்கூடிய ஒரு இடம், அது அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, அதிகமான மன உளைச்சல், வீண் சண்டை, வீண் வாக்குவாதங்கள், தேவையில்லாமல் பல்வேறு விதமான பிரச்சனைகள் வருது அப்படின்னா உங்கள் வீட்டில் குலதெய்வம் சக்தி இருக்கும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. இதுவே நீங்கள் வேலை செய்கிற இடத்துக்கு போனால் அங்கேயும் குலதெய்வத்தினுடைய சக்தி வேணும் அப்படின்னா குலதெய்வத்தின் அம்சமாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு இடத்துலையும் வச்சிருக்கணும். நாம் குலதெய்வம் கோவிலேருந்து எடுத்துகிட்டு வந்த மண்ணை ஒரு முடிச்சு போட்டு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல வைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க, முறையான வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா குலதெய்வம் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருந்து உங்களை காக்கும், எந்த பிரச்சனையும் உங்களை நெருங்கி விடாமல் அது தடுக்கும். என் பிள்ளை இருக்கிற இடத்துல நான் நிச்சயமாக இருந்து என் பிள்ளைக்கு எந்த ஆபத்தும் எந்த பிரச்சனையும் கஷ்டமும் வராமல் அந்த பிள்ளையை காப்பேன் என்று குலதெய்வம் அந்த மண் வடிவில் இருந்து உங்களுக்கு அருளையும் ஆசியும் வழங்கும். மேலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் பல்வேறு விதமான எதிர்ப்புகள், பல்வேறு விதமான போட்டிகள் வருது அப்படின்னா நீங்கள் நேர்மையான முறையில் நல்ல ஒரு ஒழுக்கமான வகையில் தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா குலதெய்வத்தினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய குலதெய்வம் கோயிலுடைய மண்ணை நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடங்களை வைத்து நீங்கள் முறையாக குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலில் உங்களுடைய கடின உழைப்புக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் உயர்வும் ஏற்படும். இதனால் உங்கள் தொழிலை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு விதமான எதிரிகளையும் உங்கள் தொழில் சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் தடுத்து நிறுத்தி நல்ல ஒரு முன்னேற்றமும் உயர்வும் உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு அருள் புரியும். எல்லோருக்குமே குலதெய்வம் இருக்கும். அந்த குலதெய்வத்தை முறையாக உண்மையாக ஒவ்வொரு நாளும் நம்ம நினைச்சு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய முன்னேற்றம் அதீதமாக இருக்கும். எந்த ஒரு தீய சக்தியாலும் தீய எண்ணங்களாலும் அதை தடுக்க முடியாது. மேலும் பல்வேறு விதமான இஷ்ட தெய்வங்கள் இருக்கும். சிவன், விஷ்ணு, லக்ஷ்மி அப்படின்னு இவர்களுடைய அருளும் ஆசி நமக்கு நிறைவாக கிடைக்கணும் அப்படின்னா நம்ம குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசி நமக்கு முதன்மையாக இருக்கணும். நான் ஒவ்வொரு நாளும் அந்த நாள் தொடங்கும் போதே குலதெய்வத்தினுடைய பெயரை உச்சரிப்பேன். அந்த நாள் முடியும் போது இரவு தூங்குவதற்கு முன்பு குலதெய்வத்திற்கு நன்றி சொல்லிட்டு தான் நான் உறங்குவேன். நீங்களும் அவ்வாறு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பது என்னுடைய அனுபவ ரீதியான ஒரு நம்பிக்கை. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பேர் என்ன அப்படின்னு பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.